இன்றைய இளம் தலைமுறையினருக்கு எம்.ஆர். ராதாவை தெரிந்த அளவிற்கு MK. ராதாவை தெரியாது. எம்.ஆர். ராதா, என்.எஸ். கிருஷ்ணன் போன்றவர்கள் காமெடியாகவும், எம்ஜிஆர் சிறு சிறு வேடங்களிலும், சிவாஜி கணேசன் நடிப்பு வாய்ப்பு தேடிக்கொண்டிருக்கும் போதும் பிரம்மாண்ட திரைப்படங்களில் ஹீரோவாக நடித்தவர் MK. ராதா. நடிகர் MK. ராதா 1909ஆம் ஆண்டு பிறந்தவர். பிறப்பே ஒரு நாடக குடும்பம். அவரது தந்தை சொந்த நாடக கம்பெனி நடத்தி வந்தார். அந்த நாடகங்களில் MK. ராதா நடித்து வந்தார். அந்த நாடக கம்பெனியில் எடுபிடியாகவும் சிறு சிறு வேடங்களிலும் நடித்தவர்தான் எம்ஜிஆர். தனது தம்பி போல எம்ஜிஆரை வளர்த்தவர் MK. ராதா. கடைசி காலம் வரை MK. ராதாவை எம்ஜிஆர் அண்ணன் என்றே அழைப்பார். 1936ஆம் ஆண்டு எஸ்.எஸ். வாசன் எழுதிய சதிலீலாவதி என்ற திரைப்படம் உருவாக்கப்பட்டது. அதன் கதாநாயகனாக MK. ராதா நடித்தார். அந்த திரைப்படத்தில் எம்ஜிஆர் ஒரு சிறு வேடத்தில் நடித்தார். அவருக்கும் அதுதான் முதல் திரைப்படம். பின்னர் மாயா மச்சிந்திரா, துளசிதாஸ் ஆகிய திரைப்படங்களில் MK. ராதா நடித்தார். அதனைத் தொடர்ந்து இலங்கை குயில் தவமணி தேவியுடன் வனமோகினி என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஜெமினி ஸ்டுடியோவை வாசன் தொடங்கிய போது அதன் நிறுவனத்தின் நிரந்தர நடிகரானார் MK. ராதா. அந்த காலத்தில் நடிகர் MK. ராதா பெற்ற மாத சம்பளம் 2000. ஜெமினி நிறுவனம் தயாரித்த தாசி அபரஞ்சி, கண்ணம்மா என் காதலி முதலான திரைப்படங்களில் MK. ராதா நடித்தார். அதனை அடுத்து 1948ஆம் ஆண்டு ஜெமினி ஸ்டுடியோவின் பிரம்மாண்ட படமான சந்திரலேகா என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக MK. ராதா நடித்தார். சந்திரலேகா என்ற திரைப்படம் ஒரு மகத்தான வெற்றி பெற்று MK. ராதாவுக்கு பெரும் புகழை தேடி தந்தது. அதன் பின்னர் இந்தியில் தயாரிக்கப்பட்ட சந்திரலேகாவிலும் MK. ராதா தான் கதாநாயகனாக நடித்தார். அதன் பின்னர் ஜெமினி நிறுவனம் தயாரித்த அபூர்வ ராகங்கள் திரைப்படத்திலும் MK. ராதா நடித்தார். இதில் MK. ராதாவுக்கு இரட்டை வேடம். ஔவையார் திரைப்படத்தில் பாரி மன்னனாக நடித்தார். நடிகர் MK. ராதா அவர்கள் சுமார் 50 திரைப்படங்களுக்கு மேல் நடித்தார். அவற்றில் பெரும்பாலானவை சரித்திர திரைப்படங்கள். பாட தெரியாதவர்கள் மட்டுமே ஹீரோவாக முடியும் என்ற காலத்தில் முதன்முறையாக பாடத் தெரியாத MK. ராதா ஒரு பெரிய ஹீரோவாக வலம் வந்தார். தமிழ் சினிமாவின் முதல் மாஸ் ஹீரோ என்றும் MK. ராதாவை சினிமா வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.